வணக்கம், வாழ்க வளமுடன். சினிமாவில் நிறையா பார்த்துருப்பீங்க. ஒரு சில பல காலங்கள், ஒரு முப்பது வருடம் நாற்பது வருடத்துக்கு முன்னாடி கான்பூரில் ஒரு இடத்துல ஒரு ஹோட்டலில் நரமாமிசம் செய்து கொடுக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு பேப்பர் நியூஸ் படித்ததாக எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நரமாமிசம் சாப்பிடுவதுங்கிறது நிறைய நேரத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம் நியூஸில், நியூஸ் பேப்பரில். இது நரமாமிசம் சாப்பிடுவது மனநோய் சம்மந்தப்பட்ட விஷயமா அப்படின்னு கேட்டால் அது பற்றின ஒரு விளக்கம். எந்த சூழ்நிலையில் என்பதை பொறுத்தது நரமாமிசம் சாப்பிடுவது. ஒரு காலத்தில் உலகில் பல நாடுகளில் வசித்த பழங்குடி மக்கள் எதிரிகள் போ எதிரிகளை போரில் வென்று பிறகு அவர்களை சமைத்து தின்றார்கள். எதிரியின் வீரம் சக்தி எல்லாம் தங்கள் உடலுக்கு வந்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. இது அந்த காலத்தில், முன்னொரு ப பண்டைய காலத்தில். இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆன்டிஸ் மலைத்தொடரில் ஒரு ஃப்ளைட்டு, பாசஞ்சர் ஃப்ளைட்டு விழுந்து விழுந்து போகுது. அதில் நாற்பத்தஞ்சு பயணிகளில் பதினாறு பேர் தான் உயிர் தப்பினார்கள். அப்படி உயிர் தப்பினவங்க பனிமலையில் உழுந்து கிடக்குறாங்க. யாரும் தொடர்புக்கு இல்லை. ஒரு பத்து வாரம், அதாவது கிட்டத்தட்ட எழுபது நாளைக்கு அப்புறம்தான் அவங்கள மீட்டு கொண்டுட்டு வராங்க. அப்படி மீட்கப்படும் போது அவங்க உயிரோடு எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தா, அவங்கள சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைங்கிற காரணத்தால் அந்த பதினாறு பேரை தவிர மீதி இருபத்தொம்போது பேர் செத்து போனாங்க இல்லையா, அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க இறந்தவர்களின் உடல்களை துண்டு துண்டுகளாக வெட்டி சமைத்து உயிர் வாழ்ந்தார்கள். இது உயிருக்கான போராட்டம். அதே போல் ஆல்ஃபர்ட் ஃபிஷ் என்பவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் ஆரம்பித்து நூறு இளம் பெண்களை கொலை செய்து நிதானமாக சமைத்து தின்றான். அவனோட ஃப்ரிட்ஜ் முழுதும் சின்ன சின்ன துண்டுகளாக மனித உடல் பகுதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அவனை கைது செய்து மரண தண்டனை தந்தார்கள். மின்சார நாற்காலியில் அவனை அமர்த்தி தண்டனை நிறைவேற்றிய சமயம் ஷார்ட் சர்க்கியூட் ஆகிவிட்டது. அப்போது அவன் வாய்விட்டு கொடூரமாக சிரித்தான். ஃபிஷ் ஏன் இப்படி சிரிக்கிறான், எப்படி இது ஷார்ட் சர்க்கியூட் ஆச்சுன்னு டாக்டர்கள் சோதனை செய்த போது அவனோட டெஸ்டிக்கல்ல இருந்து இருபத்தி மூணு குண்டூசிகளை எடுத்தார்கள். ஏன்டா இப்படி பண்ணேன்னு கேட்டால் சும்மா ஒரு த்ரில்லுக்கு தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்கிறான். ஸோ இதுதான் மனநோய். இந்த மாதிரி மனநோய் உள்ளவர்களுக்கும் தேவைக்காக உயிர் வாழ்வதற்காக சாப்பிடுபவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் இதை பிரித்து சூழ்நிலைக்கு தக்கவாறு அது மனநோயான்னு பார்க்கணும்.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம கற்றுக்கும் போது, அந்த சிந்தனை ஓட்டம் இருக்கும்போது நம்ம மூளை செல்கள் வேலை செய்யும் திறனை பெறுகிறது. அதனால் பல நோய்கள் வராமல் உங்கள் மூளை பாதுகாக்கப்படுகிறது. நல்ல விஷயங்களை தொடர்ந்து நம்ம படிக்கும்போது, புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ளும் போது நம் மனதும் மூளையும் உடலும் சுறுசுறுப்பாகிறது. இந்த மாதிரி கற்றுக்கிட்ட நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லும்போது அது கூடுதல் பலன்களை தருகிறது. வாழ்க வளமுடன்.